வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகம் ஆண்ட்ரே ஹாலாவ் எழுதின Beyond Nonduality: Transcending Form, God and Existence. இவர் ஒரு ஜென் பௌத்த துறவி இல்லையா?
ஆமா, துறவி, ஆசிரியர், எழுத்தாளர். இந்த புத்தகம் வந்து பௌத்தத்தோட சில பொதுவான கருத்துக்களிலிருந்து கொஞ்சம் வேறுபடுதுன்னு அவரே முன்னுரையில சொல்றாரு. இது அவருடைய சொந்த அனுபவம், அப்புறம் ஆன்மீக போதனைகள், இதை ரெண்டையும் இணைச்சு பார்க்கிற ஒரு முயற்சி.
ம் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆன்மீக உலகத்துல ரொம்ப முக்கியமா பேசப்படுற அந்த ஒன்றிணைந்த நிலை, அதாவது நான் டுவாலிட்டிய கூட இவர் கேள்வி கேட்கிறாரு.
ஓ, அப்படியா? அதுதான் இந்த புத்தகத்தோட மையமா?
ஆமா, அது ஒரு முக்கியமான, கொஞ்சம் சவால் விடுற அம்சம்னு சொல்லலாம்.
சரி, அப்போ இந்த புத்தகம் நம்மள ஒரு பயணம் மாதிரி கூட்டிட்டு போகுதுன்னு சொல்லலாமா? முதல்ல இரட்டை தன்மை.
ஆமா, டுவாலிட்டி. நாம உலகத்தை எப்படி பொதுவா உணர்றோமோ அந்த நிலை.
அப்புறம் எல்லாம் ஒண்ணுங்கிற நான் டுவாலிட்டி.
சரிதான். ஆனா அதோட நிக்காம இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நிலை, ஒன்றுமின்மை, நத்திங்னஸ்.
அதேதான். இந்த புத்தகத்தோட மூன்று பகுதிகளும் இந்த நிலைகளை பத்தி தான் பேசுது.
ஆசிரியர் ஆரம்பத்துல இதை எழுதலாமா வேண்டாமான்னு கூட யோசிச்சாராமே.
ஆமா, கொஞ்சம் தயங்கி இருக்கார். ஏன்னா ஆன்மீக உலகத்துல ரொம்ப ஆழமா நம்பப்படுற சில விஷயங்களை கேள்வி கேட்கற மாதிரி இருக்கும் இல்லையா? ஆனா உண்மையை சொல்லணுங்கிற ஒரு உந்துதல் வந்திருக்கு. இதனால புதுசா குழப்பம் வராது, ஏற்கனவே இருக்கிற சில சிக்கல்களை அவிழ்க்கத்தான் இது உதவும்னு நம்புறதா சொல்றார்.
கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. சரி, அப்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இரட்டை தன்மை, டுவாலிட்டி, அது எப்படி இருக்கு நம்ம அனுபவத்துல?
ம் இரட்டைத்தன்மைங்கிறது நீங்க இருக்கீங்க, மத்தவங்க இருக்காங்க, இந்த உலகம் இருக்கு, இப்படியெல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு இருக்குன்னு உணர்ற நிலை. இதுதானே நம்ம அன்றாட அனுபவம் பெரும்பாலும். நாம தனியா இருக்கிற மாதிரியும் மத்தவங்க எல்லாம் ஏதோ ஒன்னா இருக்கிற மாதிரியும் தோணும். நம்ம கஷ்டம் பெருசா தெரியும், மத்தவங்களோடது சின்னதா தெரியும்.
ஆமா, அந்த பிரிவுணர்வு அது என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்துது?
இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிரிவுணர்வு தான் நம்மளோட துன்பம், விரக்தி, கோபம், சில சமயம் வாழ்க்கையில அர்த்தமே இல்லைங்கிற மாதிரி உணர்வுகள், இதுக்கெல்லாம் மூல காரணம். நாம எல்லாத்தையும் கட்டுப்படுத்த நினைக்கிறோம், மத்தவங்கள, சூழ்நிலைகளை, ஏன் நம்ம உணர்ச்சிகளை கூட.
ஆனா முடியறது இல்லையே.
ஆமா, கட்டுப்பாடுங்கிறது பெரும்பாலும் ஒரு மாயதாங்கிறார் ஆசிரியர். நிஜமாவே நம்மால எதையுமே முழுசா கட்டுப்படுத்த முடியறதில்ல. இதனால என்ன தோணுதுன்னா, இந்த பிரபஞ்சம் நம்ம மேல அக்கறை இல்லாம சில சமயம் நமக்கு எதிரா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு, தனியா போராடுற மாதிரி.
இதுக்கெல்லாம் மையம் அந்த நான் அப்படிங்கிற எண்ணமா? நான் தனி, மத்தவங்கெல்லாம் வேறங்கிற எண்ணம்.
மிகச்சரியா சொன்னீங்க. நம்ம உடம்புக்குள்ள எங்கேயோ இருந்து இந்த உலகத்தை பார்க்கற ஒரு தனி நான் இருக்குன்னு நம்ம நம்புறோம். நம்ம நினைவுகள்ல எப்பவும் நான் தான் ஹீரோ இல்லையா?
ஆமா.
நம்ம ரோல்ஸ் மாறலாம். இன்னைக்கு குழந்தை, நாளைக்கு பெற்றோர், அப்புறம் நண்பர், ஊழியர். ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு மாறாம நிரந்தரமா நான் அப்படின்னு இருக்குன்னு தோணுது.
ஆனா அந்த நான தேடுனா கிடைக்குமா? என்ன சொல்லுது புத்தகம்?
இதுதான் சுவாரஸ்யமான கேள்வி. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, தேடி போனா அப்படி தனியா நிரந்தரமா ஒரு நான் சிக்கவே இல்லை. இப்போ உங்க எண்ணங்கள் எங்கிருந்து வருது, எப்படி உருவாகுது, உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
உணர்ச்சிகள், உடல் இயக்கங்கள். உதாரணத்துக்கு நம்ம குடல்ல இருக்கிற கோடிக்கணக்கான பாக்டீரியா நம்ம மனநிலைய மாத்துதான். அது நம்ம கட்டுப்பாட்டிலேயே இருக்கு இல்ல. இதெல்லாம் பெரும்பாலும் தானா நடக்குது. ஆனா அதே சமயம் நான் தான் முடிவு பண்றேன் அப்படின்னு உணர்றோம். இது ஒரு பெரிய முரண்பாடு.
அப்போ அந்த தனித்த நான் அப்படிங்கிறது ஒரு விதத்துல மாய மாதிரிங்களா?
ஓரளவுக்கு அப்படி சொல்லலாம். நாம தனி மனுஷன்னு நினைச்சாலும் உண்மையில நாம எவ்ளோ சார்ந்து இருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. தாமஸ் எடிசன் ஹலோ சொல்ல ஆரம்பிச்சாரா, இன்னைக்கும் நாம அதையே சொல்றோம்.
ஆமா.
நாம போடுற ட்ரெஸ்ஸு, சாப்பிடுற சாப்பாடு, பேசுற மொழி எல்லாமே மத்தவங்கள, இந்த சமூக அமைப்புகளை சார்ந்து தான் இருக்கு. இந்த சார்பு நிலைய மறந்துட்டு நான் தனி அப்படின்னு நினைக்கிறது தான் பிரச்சனைக்கு மூலம்ங்கிறாரு ஆசிரியர்.
இந்த நான்கிற எண்ணம் நம்ம உறவுகளை எப்படி பாதிக்குது?
அது உறவுகளை மாதிரி குடுக்கல் வாங்கல் மாதிரி மாத்திடுது. மத்தவங்கள நம்ம தேவைக்கு உதவுற கருவியாவோ இல்ல நம்ம தேவைக்கு தடையாவோ பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். ஆசிரியர் இத ஒரு செஸ் கேம் மாதிரி சொல்றாரு. மத்தவங்கெல்லாம் நம்ம காய்கள் மாதிரி.
ஓ, இது மனிதத்தன்மைய குறைக்குதே.
ஆமா. அதோட இந்த நான் இருக்கு, அதுக்கு எப்பவுமே திருப்தி வராது. அது பேராசை உள்ளது, பாதுகாப்பு இல்லாதது, எப்பவும் புதுசா எதையாவது தேடிக்கிட்டே இருக்கும். புது வேலை, புது ஃபோன், புது உறவு. அந்த ஓட்டம் நிக்கவே நிக்காது.
இது பௌத்தத்தோட வெறுமை கருத்து மாதிரி இருக்கே, எம்டினஸ்.
ஆமா, நீங்க கரெக்டா புடிச்சிட்டீங்க. அந்த சூன்யத்தன்மை கருத்து இங்க ரொம்ப முக்கியம். எந்த பொருளுக்கும் உள்ளார்ந்த தனித்த தன்மைன்னு ஒண்ணு கிடையாது. இப்போ இந்த கப் இருக்குன்னா அது களிமண், வடிவம், அதோட பயன் இதெல்லாம் சார்ந்து இருக்கு. கப் தன்மைன்னு தனியா இல்ல. அதே மாதிரி தான் நமக்கும் தனிச்ச மாறாத நான் ஒண்ணு இல்ல. நாம வந்து நிகழ்வுகள், உறவுகள், காரண காரியங்கள் இதோட ஒரு தொகுப்பு. இந்த உண்மையை ஏத்துக்காம பிடிவாதமா நான் நம்புறதால தான் நம்ம துன்பப்படுறோம்.
ஓகே, அப்போ இந்த இரட்டைத்தன்மையிலிருந்து, இந்த தனி நான்ல இருந்து விடுபடுறது தான் அடுத்த நிலையா? அந்த ஒன்றிணைப்பு நிலை, நான் டுவாலிட்டி.
ஆமா, அந்த இரட்டைத்தன்மையோட துன்பத்தை, பிரிவை உணரும்போது இயல்பாவே மனம் அதுக்கு எதிரா ஒண்ணு தேடும். அதுதான் இந்த ஒன்றிணைப்பு நிலை. எல்லா பொருளும் எல்லா நிகழ்வும் அடிப்படையில ஒண்ணுதான், எல்லாம் பிரிக்க முடியாம இணைஞ்சிருக்கு அப்படிங்கிற பார்வை. இத தாவோ, பிரம்மம், கடவுள், சித்தம்னு பல பேர்ல சொல்றாங்க.
இல்ல ஒன்றிணைப்பு பார்வை எப்படி இருக்கு? இரட்டைத்தன்மையிலிருந்து இது எப்படி வித்தியாசப்படுது?
அதோட மைய கருத்தே பிரிவுங்கிறது ஒரு தோற்றம்தான், உண்மை நிலைங்கிறது ஒற்றுமை. எல்லாம் ஒன்னோடொன்னு சார்ந்திருக்கிற ஒரு பெரிய வலைப்பின்னல் மாதிரி. இது வந்து அந்த இரட்டைத்தன்மையில இருக்கிற தனிமை, அந்நிய உணர்வு இதுல இருந்து விடுதலை கொடுக்குது. நீங்க இனிமே ஒரு தனி அலை இல்ல, நீங்க கடலோட ஒரு பகுதிங்கிற மாதிரி ஒரு உணர்வு. ஆசிரியர் சொல்ற மாதிரி பிரபஞ்சம் உங்க வடிவத்துல தன்னை வெளிப்படுத்துது.
இந்த நிலைய எப்படி அடையிறது? தியானம், யோகா மாதிரி பயிற்சிகள் செய்யணுமா?
சில சமயம் அப்படியும் நடக்கலாம். ஆன்மீக பயிற்சிகள் இந்த விழிப்புணர்வுக்கு உதவலாம். ஆனா சில சமயம் இது எதிர்பாராம கூட நடக்கலாம்னு ஆசிரியர் சொல்றார். ஒரு தடவை அவர் கால் விரலை இடிச்சுக்கிட்டப்ப கூட இந்த அனுபவம் வந்ததாம்.
அப்படியா? அந்த அனுபவம் எப்படி இருக்கும்?
உம் ஆசைகள்லேருந்து விடுதலை, பழைய கவலைகள்லாம் ஒரு கனவு மாதிரி தெரியறது, இந்த பிரபஞ்சம் மேல ஒரு கருணை உணர்வு வர்றது, இப்படிலாம் விவரிக்கிறார்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு உயர்வான நிலை மாதிரி. ஆனா நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஆசிரியர் இதையும் கேள்வி கேக்குறாரு இல்லையா? இதுதான் இங்க ஒரு முக்கியமான திருப்பம்னு நினைக்கிறேன்.
மிகச்சரி. இதுதான் இந்த புத்தகத்தோட ஒரு தனித்துவமான பார்வை. ஆசிரியர் வந்து இந்த ஒன்றிணைப்பு நிலையையும் ஒரு முழுமையான முடிவா ஏத்துக்கல. இது பயணத்துல ஒரு முக்கியமான ஸ்டாப் தான், ஆனா இதுவே டெஸ்டினேஷன் இல்லைங்கிறார். ஒரு உதாரணம் சொல்றார் பாருங்க. நியூயார்க் போற வழியில நியூ ஜெர்சியில ஹொபோகென்னு ஒரு ஊர் வருது. அதையே நியூயார்க்குன்னு நினைச்சு அங்கேயே தங்கிடுற மாதிரி தான் இதுவும் அப்படிங்கிறாரு.
ஏன் இது இறுதி நிலை இல்ல? இதுல என்ன குறைபாடு பாக்குறார்?
சில முக்கிய காரணங்கள் சொல்றாரு. ஒன்னு, இந்த ஒன்றிணைப்பு நிலை வந்து இருத்தலுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, சாவுக்கு அப்புறம் என்ன நடக்கும், இதை பத்தியெல்லாம் பேசுறதில்ல. அது நிகழ்கால அனுபவத்திலேயே கரைஞ்சிருது. ரெண்டாவது, இது சில சமயம் ஒரு மாதிரி அலட்சியத்துக்கும் தார்மீக பொறுப்பில்லாம போறதுக்கும் வழிவகுக்கலாம்.
எப்படி?
இப்போ எல்லாம் ஒண்ணுதான், அதனால கோபமும் நல்லதுதான், கோபத்தோட ஒன்னாயிடு அப்படின்னு சொல்றது ஆபத்து இல்லையா? சில ஞானம் அடைஞ்ச தலைவர்கள் எப்படி ஒழுக்க விதிகளை மீறி நடக்கறாங்கன்னு சுட்டி காட்டுறாரு. எல்லாம் ஒண்ணுன்னா எது சரி எது தப்புங்கிற கேள்விக்கு இடம் இல்லாம போயிடும்.
இதை ஒரு இன்னொரு விமர்சனத்தோட சேருது, அனுபவங்களை தேடுறது பத்தி.
ஆமா, இரட்டைத்தன்மையில நம்ம பொருள் தேடுறோம். ஒன்றிணைப்பு நிலையில அந்த ஒன்றிணைந்த அனுபவத்தையே ஒரு பொருளா அடைய வேண்டிய இலக்க மாத்திர ஆபத்து இருக்கு. அந்த அனுபவத்திலேயே லயிச்சு அங்கேயே நின்னுடுற அபாயம். உண்மையான முழுமைங்கிறது இந்த ஒன்றிணைந்த பார்வையோட நம்ம அன்றாட வாழ்க்கையோட யதார்த்தங்களையும் வேலை, குடும்பம், பணம் இதையும் ஏத்துக்கிறதா இருக்கணும்னு சொல்றாரு. அவர் சொல்ற மாதிரி யாரும் இல்லாதவரா ஆகுறதுக்கு முன்னாடி நீங்க யாரோ ஒருத்தரா இருக்கணும். அன்றாட பொறுப்புகளை விட்டு ஓட முடியாது.
ஓகே, அப்போ இரட்டைத்தன்மையிலயும் பிரச்சனை இருக்கு, ஒன்றிணைப்பும் முழுமையானது இல்ல. இதுக்கு மேல ஆசிரியர் எங்க போறாரு? இதுதான் அந்த மூணாவது பகுதி, ஒன்றுமின்மை, நத்திங்னஸ்.
கரெக்ட். இதுதான் புத்தகத்தோட ரொம்ப ஆழமான, அதே சமயம் கொஞ்சம் சவாலான பகுதி. ஒன்றுமின்மைங்கிறது இந்த இரட்டைத்தன்மை, ஒன்றிணைப்பு இது ரெண்டுக்குமே முந்தைய அல்லது அடித்தளமான ஒரு நிலை. இத வாய்டு, நான் பீயிங், அன்மேனிஃபெஸ்ட் அப்படின்னு பல வார்த்தைகள்ல சொல்றாரு.
ஒன்றுமின்மை, இந்த பேரே கொஞ்சம் பயமுறுத்துதே. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆசிரியர் சில உதாரணங்கள் தராரு. இப்போ நாம பார்க்குற இந்த உலகம், அதாவது இருத்தல் நிலை, டுவாலிட்டி, நான் டுவாலிட்டி எல்லாம் சேர்ந்தது இருக்கு இல்லையா, இது வெளிப்பட்ட உலகம், மேனிஃபெஸ்ட். இந்த வெளிப்பட்ட உலகத்துக்கு ஆதாரமா இருக்கிற வெளிப்படாத மூலம், அன்மேனிஃபெஸ்ட் சோர்ஸ் தான் இந்த ஒன்றுமின்மை.
ஓ,
கடல் மாதிரி. மேல அலைகள் தோன்றி மறையும், ஆனா கடல் அப்படியே இருக்கும். இல்லனா பனிப்பாறையோட பெரும்பகுதி தண்ணி கடியில மறைஞ்சிருக்கும் இல்லையா, அது மாதிரி. இது நாம தெரிஞ்ச இருத்தலுக்கு, எக்ஸிஸ்டன்ஸ்க்கு எதிர்ப்பதம் இல்ல, அதுக்கு அடித்தளமா இருக்கிறது. ஆனா இது இருப்போட ஆதார நிலையும் இல்ல. ஏன்னா அதுக்கு எந்த குணமும் இல்ல, வடிவம் இல்ல, தன்மை இல்ல. அது இருத்தலையே தாண்டினது.
ரொம்ப நுட்பமா இருக்கு. ஆனா நாம இதை ஏற்கனவே தெரிஞ்சிருக்கோம்னு புத்தகம் சொல்றதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்குமே.
ஆ, இதுதான் ரொம்ப ஆழமான கருத்து. நீங்க ஏற்கனவே ஒன்றுமின்மையை அறிஞ்சிருக்கீங்கிறார் ஆசிரியர். அது எங்க இருக்கு?
நாம பொறக்கிறதுக்கு முன்னாடி இருந்த அந்த தெரியாத இருள், நாம செத்ததுக்கு அப்புறம் போக போற அந்த அமைதியான இல்லாமை, அது நம்ம உணர்வுக்குள்ளேயே இருக்கு. நம்ம எண்ணங்களுக்கு நடுவுல வர்ற அந்த கேப்பு, புலனுணர்வுகளுக்கு நடுவுல வர்ற அந்த மௌனம். ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்கிறார், உங்களுக்கு பின்னால என்ன தெரியுதுன்னு. ஒரு கணம் ஒன்னும் புரியாது இல்லையா? அந்த அறியாமை, அந்த இடைவெளி தான் அது.
ஆமா.
இல்லனா கார்ட்டூன் படத்துல அடுத்தடுத்த ஃப்ரேம்க்கு நடுவுல இருக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத இடைவெளி மாதிரி. சுருக்கமா சொன்னா, இரட்டைத்தன்மை பல, ஒன்றிணைப்பு ஒன்று, ஒன்றுமின்மை ஏதுமில்லை.
அப்போ ஒன்றிணைந்த அனுபவத்த மாதிரி இதையும் தேடி அடையணுமா?
இல்லை, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்றிணைப்பு மாதிரி ஒன்றுமின்மைங்கிறது அடைய வேண்டிய ஒரு அனுபவம் இல்லைன்னு ஆசிரியர் அழுத்தமா சொல்றார். இது அனுபவங்களையே விழுங்கிடுதுன்னு ஒரு வார்த்தை சொல்றார். இத நம்ம வழக்கமான அறிவால அறிய முடியாது, ஆனா அறியாமல் இருக்கலாம். அதாவது அறிவுக்கு எல்லை இருக்குன்னு உணர்றது.
ஓ.
இது நாம எப்பவும் அனுபவங்களை தேடுறோம் இல்லையா, அந்த இயல்பையே கேள்வி கேக்குது. இதுதான் நம்மளோட உண்மையான அடிப்படை இயல்பு. நாம பார்க்குற அந்த இருத்தல், பீயிங்னஸ், டியூவாலிட்டி, நான் டியூவாலிட்டி எல்லாம் இது ஒன்றுமின்மையிலிருந்து தோன்றி அதுலயே இருந்து அதுக்கே திரும்பி போகுது. சினிமா ஸ்கிரீன்ல படம் ஓடுற மாதிரி ஸ்கிரீன் அப்படியே தான் இருக்கும். இல்ல வானத்துல மேகம் வர்ற மாதிரி வானம் அப்படியே தான் இருக்கும். அந்த ஸ்கிரீன், அந்த வானம் மாதிரி தான் ஒன்றுமின்மை.
ஆனா ஒன்றுமின்மைன்னு சொன்னா அது சூனியவாதம் மாதிரி ஆயிடாதா? வாழ்க்கை அர்த்தம் இல்லாததுன்னு ஆகிடுமா?
நல்ல கேள்வி. ஆசிரியர் அந்த வித்தியாசத்தை தெளிவா சொல்றார். சூனியவாதம்னா வாழ்க்கைக்கும் இருத்தலுக்கும் அர்த்தமே இல்ல, ஒழுக்கமே தேவையில்லைன்னு சொல்றது. ஆனா ஒன்றுமின்மையை உணர்றது வாழ்க்கையை அர்த்தமில்லாததா ஆக்காது. அதுக்கு பதிலா நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பின்னணியை கொடுக்குது. எல்லாமே நிலையற்றது, எல்லாமே ஒண்ணுமில்லாததுலேருந்து வந்து ஒண்ணுமில்லாததுக்கு போகுதுன்னு உணரும்போது இந்த நிகழ்கணத்தோட மதிப்பு புரியும்.
ஆமா.
நம்ம தேர்வுகள் மூலமா நாமே நம்ம நோக்கத்தை உருவாக்கிக்க இது உதவுது. இது அடிப்படையில நம்ம முழுசா அழிஞ்சு போவோம், இல்லாம போவோங்கிறத முழுசா ஏத்துக்கிறத பத்தினது.
அப்போ இது எல்லாத்தையும் இணைக்குதா?
ஆமா, இங்கதான் இறுதிய ஒருங்கிணைப்பு நடக்குது. ஒன்றுமின்மையை நோக்கிய இந்த விழிப்புணர்வு இரட்டைத்தன்மையையும் ஒன்றிணைப்பையும் தள்ளல, அதுகளை அதோட இடத்துல வச்சு பாக்குது. நம்ம அன்றாட வாழ்க்கையோட யதார்த்தங்கள், டியூவாலிட்டி, எல்லாத்துக்கும் உள்ள ஆழமான தொடர்பு, நான் டுவாலிட்டி, இது ரெண்டையும் ஏத்துக்கிட்டு அதே சமயம் இது எல்லாத்துக்கும் அடித்தளமா, ஆனா இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அந்த ஒன்றுமின்மையையும் அங்கீகரிக்குது. அந்த தனித்த மாறாத நான்கிறது உண்மையில ஒரு கற்பனை தான்னு ஆழமா உணரும்போது வாழ்க்கை கொஞ்சம் லேசாகுது, தேவையில்லாத பாரம் குறையுது.
ஆஹா, இந்த புத்தகம் நம்மள இரட்டைத்தன்மையில ஆரம்பிச்சு ஒன்றிணைப்பை காட்டி, அதுவும் முழுமை இல்லைன்னு உணர்த்தி, கடைசியா எல்லாத்துக்கும் அடிப்படையான ஆனா எதுலயும் சிக்காத ஒன்றுமின்மைக்கு கூட்டிட்டு போகுது.
இதோட மொத்தமான செய்தி என்ன? நாம என்ன புரிஞ்சுக்கணும்?
மையச் செய்தி இதுதான் நினைக்கிறேன். ஆன்மீக பாதையில நம்ம ரொம்ப முக்கியமா தேடுற அந்த ஒன்றிணைந்த அனுபவம் கூட ஒரு படிதான், அதுவே கடைசி இல்ல. அதையும் தாண்டி போய் எல்லாம் எங்கிருந்து வருதோ, எங்க மறையுதோ, அந்த வடிவமில்லாத, குணமில்லாத, ஆனா எல்லாத்துக்கும் ஆதாரமாயிருக்கிற அந்த ஒன்றின்மையை உணர்றது தான் முழுமையான விடுதலைக்கான ஒரு சாத்தியம். இது உங்களை பத்தியும் வாழ்க்கை, சாவு இத பத்தியும் நீங்க வச்சிருக்கிற எல்லா எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் ஒரு தடவை யோசிக்கிறத வைக்கும்.
சரி, இறுதியா நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு கேள்வியை இந்த புத்தகம் முன்வைக்குதுன்னு சொன்னீங்க.
ஆமா, நாம முழுசா அழிஞ்சிடுவோம், ஒன்றுமில்லாம போயிடுவோங்கிறத முழுமையா ஏத்துக்கிறது தான் ஒன்றுமின்மைய உணர்றதுன்னு ஆசிரியர் சொல்றாரு. அப்படின்னா நாம எப்படியாவது நித்தியமா இருக்கணும், இல்ல தொடர்ந்து அனுபவங்களை, அது எவ்வளவு உயர்வான ஆன்மீக அனுபவமா இருந்தாலும் சரி, தேடிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறத விட்டுட்டு இந்த முழுமையான இல்லாமைய, இந்த ஒன்றுமின்மைய, உங்களுடைய அழிவை நீங்க முழுசா ஏத்துக்கிட்டா அது இப்போ இந்த நிமிஷம் நீங்க வாழ்ற விதத்தை எப்படி மாற்றும்?
இது நீங்களே ஆழமா சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி. ஆண்ட்ரே ஹாலாவோட பியாண்ட் Nonduality புத்தகத்தை பத்தின இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.